தலைமையேற்று நூலை வெளியீடு செய்திருக்கிற ஐயா மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது. பேரன்போடு வேரன் புக்ஸ் நிறுவனத்துடைய பதிப்பாளர் அருமை தோழர் அம்பிகா குமாரன் அவர்களை பேரன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக நூலை பெற்றுக் கொண்டிருக்கிற பேராசிரியர் ஐயா சுலைமான் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. வாழ்த்துரை வழங்க இருக்கிற வடலூர் ஆதிரை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த நூலை வெளியிடுவதற்கு தோழர் ஆசு அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாரோ அத்தனை முயற்சிகளும் உடனிருந்து பணியாற்றியவர்கள் ஒருவர். எங்கள் இதயத்திற்கு எப்போதும் நெருக்கமானவர். எங்களுக்கு உடன் பிறக்காத இன்னொரு அண்ணனாய் எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் வடலூர் ஆதிரை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்திருக்கிற வேரல் பதிப்பகத்துடைய உரிமையாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய கவிஞர் அம்பிகா குமரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக தோழர் ஜோசப் ராஜா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக கவிஞர் தங்கமணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கவிஞர் அன்பழகன் அவர்களுக்கு முதல்மொழி துணைத் தலைவராக இருக்கிற ஐயா அன்பழகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எழுத்தாளர் பிறைமதி குப்புசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூலை திறனாய்வு செய்ய இருக்கிற ஆக சிறந்த ஆளுமை ஐயா பாபு சசிதரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூல் திறனாய்வை செய்ய இருக்கிற ஐயா பாபு சசிதரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், கவிஞர்கள் எல்லாம் பார்க்கிற போது
தோழர் பாஸ்கரன் சிறப்பான அட்டை.